ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுட்டு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூன் தான் இது, ஆஃப் ஸ்பூன் போதும். நம்ம வதக்கும் போது அதுலேயும் வேறு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். அதனால் இதுக்கு தேவையான அளவு இதில் போட்டுக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அதை ஃப்ரை பண்ணி விட்டுட்டு மட்டன் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டனை எடுத்து இந்த குக்கரில் போட்டுடலாம். இது போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். தண்ணி இல்லாமல் தண்ணியெல்லாம் இருத்துட்டு போடணும். நம்ம என்ன தான் தண்ணியை இருத்துட்டு போட்டாலும் த மட்டன்லேருந்து தண்ணி கொஞ்சம் வடியும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லா இடமும் போகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் நான். இதில் ஒரு ஆஃப் ஸ்பூனு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வதங்க வதங்க அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வதக்கியிருக்கேன். தண்ணி இந்த அளவுக்கு வெளியில் வந்திருக்கு. இப்போது இதில் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு. மிளகாத்தூள் வந்து இது ஆப்ஷனல் தான். தனி மிளகாத்தூளும் வேணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லை வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் மிளகே போதும்னாலும் இந்த மிளகாத்தூள் போடாமல் மிளகு வரைக்கும் சேர்க்கறது இருந்தாலும் சேர்க்கலாம். உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ஆஃப் கிளாஸ் தண்ணி, ஒரு கால் கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். கால் கிளாஸ் நிறுத்திட்டேன் நான். போதும் இந்த அளவுக்கு கறி அந்த கொஞ்சம் மிதக்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இந்த கறியை தண்ணி எல்லாம் சுண்டி வந்துடும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த விசிலை எடுத்துட்டு சிம்மில் வச்சு வச்சிடலாம். வெந்து வந்துடும் நல்லா. இப்போ பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஆஃப் ஸ்பூன் சீரகம், ஆஃப் ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன்.
இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். அப்படியே வதக்கிட்டு வறுத்துட்டு இதில் ஒரு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சம் நேரம் சூடு ஏறினதுக்கப்புறம் தான் நான் மிளகா போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து முழு தனியாக இருந்ததுன்னா தனியாக கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து தனியாக வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இது எல்லாத்தையும் வறுத்துட்டு தனியாக பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து கரம் மசாலா பவுட்ரு, தனியா பவுட்ரு. இப்போது இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு இது ஜாரில் போட்டு இதை நைஸ் பவுட்ராக அரைச்சிக்கலாம். இது ஜாரில் மாற்றி நைஸ் பவுடராக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன் தான் எடுத்திருக்கேன். அதாவது பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மூணு வெங்காயம் பெரிய வெங்காயமாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு இதில் போடுறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் வேணும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கல, அதனால் நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி இது நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு இதுவும் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஆஃப் ஸ்பூன் போடுறேன். ஃபஸ்ட்டு மட்டன் வேக வைக்கும் போது ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கு. இப்போ இதுலேயும் ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போதும். மட்டன் நல்லா வெந்துடுச்சு, கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் எல்லாத்தையும் தண்ணி எனக்கு கொஞ்சம் கூட இல்லை மட்டனில், நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணி எல்லாம் சுண்டி. அதனால் எல்லா மட்டனையும் எடுத்து நான் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் அந்த வெக்க வெங்காயம் தக்காளி கூடவே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். மட்டனை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த பவுட்ரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் வந்தது எனக்கு, போதும். அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணால் போதும். அந்த பவுட்ரு எல்லாத்தையுமே போட்டேன் நான். போட்டு இப்போ எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ஒரு மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
மிளகாத்தூள் ஏற்கனவே போட்டாச்சு, அதனால் மிளகாத்தூள் போடல, மட்டன் மசாலா மட்டும் போட்டிருக்கேன். அப்போ மிளகாத்தூள் சேர்க்காதவங்க இப்போ சேர்க்கறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மிளகா அந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக லேசாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். உப்பு இப்போ அந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லா இடமும் படுற மாதிரி கலரி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மட்டன் ஏற்கனவே வெந்துடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் அந்த மசாலாவுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணி இல்லாமல் எல்லா தண்ணியும் இழுத்து நல்லா சுக்கா மாதிரி மட்டனு தனித்தனியாக வெந்து நல்லா உதிரி மாதிரி வரும். அந்த அளவுக்கு இருக்கட்டும். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் மசாலா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அவ்வளோதான். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. போதும், இந்த அளவுக்கு ரெடியானால் போதும். மட்டன் தனியாக அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வர்றது தான். ரொம்ப நேரம் வேக வச்சாலும் லப்பர் மாதிரி ஆகிடும் மட்டனு. மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சி. மட்டன் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்க, ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. மட்டன் சுக்கா சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மட்டன் சுக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Thanks for watching. Okay, bye.